ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் பிரகாஷ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் வையாவூர் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்த விகாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்த விகார் மிக மிக சிறப்பு பெற்ற ஒரு புத்த விகார். இந்த புத்த விகார் இருக்கக்கூடிய இடத்தில்தான் the great leader போதி தர்மன் அவர்கள் வாழ்ந்ததாக, பிறந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இந்த புத்த விகாரை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டரும் அரக்கோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டரும் என்று உள்ளது இதன் தொலைவு. மென்மேலும் நம்முடைய வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக விளக்குகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புத்த விகாரை பொறுத்த வரைக்கும் இந்த புத்த விகாரில் ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னென்னா, பகவான் புத்தருடைய தாதுக்கள் இந்த புத்த விகாரில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாம் இந்த புத்த விகாரின் உட்புறத்தினை தொடர்ந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த புத்த விகாரின் உட்புற பகுதி. இந்த பகுதியில் தான் பிரதி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பொதுமக்களுக்கு சிறப்பு உணவு வழங்குறதா சொல்கிறாங்க. அதே போல் இந்த புத்தவிகார் இந்த புத்தவிகாருக்கு வெளி நாட்டில் இருந்து சைனா, இலங்கை, கேரளா போன்ற பகுதிகளில் இருந்து மக்கள் வரதாகவும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவங்க எல்லாமே புத்த பிக்குகள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக இந்த புத்தவிகாரின் வெளிப்புற பகுதிகளை பார்க்கலாம். வெளிப்புற பகுதிகளில் பகவான் புத்தர் மற்றும் ம மணிமேகலை, அதுக்கப்புறமா இறுதியாக வந்து போதி தர்மர் அவர் அவருடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. அதை முழுமையாக நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கு பின்னாடி இருக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் தான் பேராசன் கௌதம புத்தர். என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவருடைய சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தோம்னா மணி புத்த பிக்குனி மணிமேகலை, அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்தோம்னா the great leader போதி தர்மர் அவருடைய சிலையும் அங்கே அங்கே வந்து வடி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே என்ட்ரன்ஸில் வந்து காட்சி தரக்கூடிய ஒரு சிலை தான் சிலை வந்து பார்த்தோம்னா அது வந்து புத்தருடைய சிலை மட்டும். பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே தமிழ் இலக்கியத்தில் வந்து படிச்சிருப்போம். மணிமேகலைன்ற ஒரு இலக்கியத்தை வந்து நம்ம படிச்சிருப்போம். அந்த இலக்கியத்தில் ஒரு மைய கதாபாத்திரமாக ஒரு கருப்பொருளாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மணிமேகலை. அவர்களுடைய சிலை தான் இது. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், புத்த பிக்கு பிக்குனி மணிமேகலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். லாஸ்ட்டாக நம்ம கவர் பண்ணக்கூடிய பகுதி வந்து பார்த்தோம்னா the great leader போதி தர்மர் அவருடைய சிலை தான் இது. உங்களுக்கு பார்த்தா நல்லாவே தெரியும் அவருடைய சிலை. ஆக்சுவலாக வந்து போதி தர்மர் வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. இருந்தாலுமே நான் சொல்கிறேன், ஏழாம் அறிவு படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நடிகர் சூர்யா அவர்களுடைய திரைப்படமான ஏழாம் அறிவு படத்தில் இவரை வந்து ஒரு கதை பொருளாக கருப்பொருளாக வந்து காட்டியிருப்பாங்க. அந்த போதி தர்மன் தான் இவர். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் போதி தர்மன் அவர்கள் வாழ்ந்த பகுதி இந்த பகுதி தான். ஆக்சுவலாக அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட பகுதி வந்து பார்த்தோம்னா இது இல்லை. அவர் வாழ்ந்த பகுதி, அவர் பிறந்து வளர்ந்து அவர் வாழ்ந்த பகுதி, அவர்கள் அவர்களுடைய சீடர்களுக்கு அவர் அவர் வந்து ஞானோதயம் கொடுத்த இடம் இந்த இடம் தான். உங்களுக்கு பார்த்தா நல்லாவே தெரியும். இவருடைய சிலை தான் இந்த இடத்துக்கு வந்து லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக வந்து அமையப்பட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் நீங்கள் இந்த புத்த விகாரை வந்து சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நீங்கள் தாராளமாக வந்து சுற்றி பார்க்கலாம். எனக்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றிகள்.